தாமர மலரெடுத்து தாயரத்தான் கும்பிட்டோம். நாங்க தாமர மலரெடுத்து தாயரத்தான் கும்பிட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள், இங்க உள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம்.
ஏ தாமர மலரெடுத்து தவமிருந்து கும்பிட்டோம். நாங்க தாமர மலரெடுத்து தவமிருந்து கும்பிட்டோம். இங்க உள்ள சபையோர்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம். இங்க உள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு சந்தோஷமா வந்துட்டோம்.
பிச்சி மலரெடுத்து
ஏ பிச்சை மலரெடுத்து பிதாவத்தான் கும்பிட்டான்.
அப்படி
இங்க உள்ள பெரியோர்கள் பேச்ச கேட்டு பெருமையாக வந்துட்டான். இங்க உள்ள பெரியோர்கள் பேச்ச கேட்டு பெருமையாக வந்துட்டான்.
அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டோம். இந்த அருமையான சென்னிகுளம் அருமையான ஊரை தேடி ஆட்டத்துக்கே வந்துட்டோம். சென்னிகுளம் அருமையான ஊரை தேடி ஆட்டத்துக்கே வந்துட்டோம்.
ஏ அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டான். நாங்க அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டான். இந்த அருமையான ஊரை தேடி பெருமையாக வந்துட்டான். சென்னிகுளம் அருமையான ஊரை தேடி பெருமையாக வந்துட்டான்.
பன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். பன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள், இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடன் வந்துட்டோம். இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடன் வந்துட்டோம்.
வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டான். நாங்க வன்னி மலர் எடுத்து வாத்தியார கும்பிட்டான். இங்க உள்ள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையாக வந்துட்டான். சென்னிகுள வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையாக வந்துட்டான்.
ஐயா கண்டுகிட்டோம், ஐயா கண்டுகிட்டோம், நாங்க கணபதிய கண்டுகிட்டோம், கண்டுகிட்டோம் ஐயா கண்டுகிட்டோம், ஐயர சாமிய கண்டுகிட்டோம். இதில் காத்திருக்கிற, இங்க காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்தே கும்பிட்டோம். இதில் காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்தே கும்பிட்டோம்.
ஏ கண்டுகிட்டமையா கண்டுகிட்டோம் நாங்க கணபதிய கண்டுகிட்டோம்.
அப்படி
கண்டுகிட்டமையா கண்டுகிட்டோம் நாங்க கணபதிய கண்டுகிட்டோம். இதில காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்த கும்பிட்டோம். இங்க காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்த கும்பிட்டோம்.
வந்த நம்மைய வந்தன இங்க வந்த சனமல குந்தனும், வந்த நம்மைய வந்தனோம் இங்க வந்த சனமல குந்தனும். நாங்க வரும் பொழுதே பொட் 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 பொட், நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த பாசமுள்ள சந்தனம். நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த பாசமுள்ள சந்தனம்.
ஐயா வந்த நம்மையா வந்தேனோ இங்க வந்த சனங்களும் உண்டனோ. வந்த நம்மையா வந்தேனோ ஐயா வந்த சனமலம் உண்டனோ. நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம். நாங்க வரும் பொழுதே வாங்கி வந்த கடுகு மலை சந்தனம்.
சந்தனத்தை பூசுங்க சபையோர்களே பாருங்க, சந்தனத்தை பூசுங்க சபையோர்களே பாருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க.
ஏ சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. இன்னும் கொஞ்சம் கேளுங்க சபை இருந்து கதைய பாருங்க, இன்னும் கொஞ்சம் கேளுங்க நீங்க இருந்து கதையும் பாருங்க.
வெத்தலைன்னா வெத்தலை இது மடத்து பட்டி வெத்தலை, வெத்தலைன்னா வெத்தலை இது மடத்து பட்டி வெத்தலை. நாங்க காலையில் பொட் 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 பொட், நாங்க காலையில் வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தலை, நாங்க மாலையில் வாங்கி வந்த மதிப்புடைய வெத்தலை.
ஏ வெத்தலைனா வெத்தலை இது மடத்து பெட்டி வெத்தலை, வெத்தலைனா வெத்தலை இது மடத்து பெட்டி வெத்தலை.
பொட் அப்படி.
நாங்க மாலையில வாங்கி வந்த கிழிஞ்சு ஓட வெத்தலை, நாங்க மாலையில வாங்கி வந்த இது கிழிஞ்சு ஓட வெத்தலை.
யோ யோ யோ, ஏன் அறிவு கெட்ட மனுஷா, ஏன் உன் பாட்டை நிரோத்து நிரோத்து நிரோத்தியா?
என்ன என்னம்மா? ஏன் நிரோத்து ரூபாய்க்கு எத்தனை?
ஏன் கூறு கட்ட அம்மா நான் அப்படி சொல்லையா? நீ படிச்ச பாட்டை முதல்ல நிப்பாட்டியா?
பாட்டை நிப்பாட்டினா யாரும் முருகன் அருவா எடுப்பாரு.
அதெல்லாம் நான் வந்தாச்சு, காமாசி வேலை நேரம் நாத்து ஊனியாச்சு இல்ல?
நாத்து மணியா கையெழுத்து போட்டாச்சு.
ஆமா, நடுவை போட்டாச்சு.
என்ன தம்மாவில் பாத்தியா போட்டா பிடிச்சி சம்பளம் ஏறதுக்கு.
அதெல்லாம் போட்டு வாங்கிடலாம். நீங்களும் அதைய பத்தியே கவலைப்படுறீங்க.
சரி சொல்லு.
சரி என் மனுஷா, உங்க அண்ணன் படிச்சாங்கல்ல, ஆரம்பத்துல இருந்து அவ்வளவு அழகா தெல்ல தெளிவா வெத்தலையை பத்தி அவ்வளவு லட்சணமா படிச்சாங்க.
என்னம்மா? ஆமா படிச்சாங்க. எப்படி படிச்சாங்க?
ஏன்னா வெத்தலை கிளியாத வெத்தலை தானே படிச்சாங்க.
சரி.
நீ என்னையா படிக்கணும்? எங்க அக்கா 3 பேர் வெத்தலை கிழிஞ்சு போன வெத்தலைன்னு படிக்கியே.
ஆமா,
யோ, எங்க வெத்தலை கிழிஞ்சதை நீ எப்பயா பார்த்த?
நான் ஓவத்தில் கிழிஞ்சுன்னு அந்த சென்னியோட ஊருக்குள்ள நான் சொல்லலை.
ஆ
அண்ணா இருக்கால உங்க அக்கா திட்டம் குளத்துக்காரி, உன் குடும்பத்துக்கே மூத்தவா,
ஆமா ஆமா ஆமா, குடும்பத்துக்கே வேணே.
தாயலி நாட்டை கெடுத்தவ, தாயலி கோண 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 பனைமரத்துலயே யாருவா உனக்கு இடுப்பு வளைஞ்சு கிடக்கு.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா.
ஏமா உங்க அக்கா மூத்தவ இருக்காளா, இவளுக்கு புருஷன் கிடையாது.
யோ மச்சான், அவ புருஷன் வெளிநாடு போயிட்டாங்கய்யா.
அது எனக்கு தெரியாதா?
அப்படியா?
அவ என் மச்சான் 2 நாளைக்கு வாங்க, என் மச்சான் 2 நாளைக்கு வாங்கன்னு கூப்பிட்டான்.
யோ, எதுக்குயா கூப்பிட்டா?
என்னால வர முடியாதுமா, நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்கேன், 3 நாள் தான் ஆகுது, நீ தையல் பிரியாம கிடக்குன்னு.
ஆ
நீங்க வேற எதையோ நினைச்சிட்டு பேசுங்க மச்சான்.
சரி.
வாங்க மச்சான், இந்த தோசை சாப்பிட்டீங்களா மச்சான்?
ஆ
ஏன் மச்சான் கும்பிடுது மச்சான், உங்களை தான் உங்களை தானே சொன்னேன்.
தோசை சாப்பிட்டாங்க.
நல்லா தோசை தின்னீங்களா மச்சான்?
ஆமா.
ஐயோ பாவம் ஆளு ரொம்ப நெளிஞ்சு போய் வந்திருக்கேன், மெலிஞ்சு போய் அலைஞ்சு போய் வந்திருக்கேன், ஊர் தெரியாம ரவுண்ட் அடிக்க என்ன அப்படிங்களா?
ஆ
ஏம்மா உங்க அக்காளுக்கு புருஷன் இல்லைன்னு சொல்லி 2 நாளைக்கு வாங்க மச்சான், நான் வெத்தலை கொடிக்கால் ஓட்டிருக்கேன்.
ஆமா. சரி.
எங்க நம்ம திருச்செந்தூர் பகுதியில் ஆத்தூர் பக்கத்தில் 2 ஏக்கர் வெத்தலை கொடிக்கால் ஓட்டிருக்கேன்.
ஆ சரியா.
தண்ணி வச்சா இல்லாமல் காஞ்சி கிடக்கு, 2 நாளைக்கு வாங்கினா.
ஆ
சரி ஆள் இல்லாமல் தானே கூப்பிடுதானு நான் மம்மட்டி தூக்கிட்டு தூக்காலில் சோறு வச்சு போகிறேன்.
சரி.
ஏம்மா அங்கே போய் பார்க்க உங்கள் அக்கா ரொம்ப நாளாக புடுங்காம போட்டுருக்கா.
யோ, என்னத்தையா புடுங்க போட்டிருந்தா
வெத்தலை கொடிக்கால புல்லு புடுங்காம போட்டு தாயாளி கோரை வத்தி அருகு ஊத்தி போய் கிடந்திருக்கு.
சரி.
எப்படியோ ஒரு வெத்தலை அந்த புல்லுக்குள்ள மலர்ந்த மானை கரையன்னு விளைஞ்சி முருகி போய் கிடந்திருக்கு.
ஆ
நான் போய் கணையை கொண்டு அதில் கொண்டு ஊனிட்டேன்.
சரி சரியா.
வெத்தலை டாரா கிழிஞ்சு வச்சு. அதனாலதான் கிழிஞ்சோன வெத்தலை கிழிஞ்சோன வெத்தலைன்னு பாடினேன்.
ஓ, அதனாலதான் கிழிச்சு போன வெத்தலை கிழிச்சு போன வெத்தலை படிச்சீங்களா? சரி, நான் வேற என்னமோ நினைச்சு உங்களை எதை ஏதோ சொல்லி உங்களை வஞ்சிப்புட்டேன்.
ஆமாம்மா. ஆ
இருந்தாலும் நீங்க இதை வந்து பெருசா மனசுல வச்சுக்கிறாதீங்க மாமா.
இல்லை, வச்சுக்கிட மாட்டேன், வச்சுக்கிட மாட்டேன்.
ஆமா, நாளை தட்டம் பாத்துக்கிறோம் சரியா?
நீ வச்சுக்கிடாத, நான் வச்சுக்கணும்ப்பா.
கிழிச்சிய நீங்கெல்லாம்
நீயா நீ எல்லாம் எகனுக்குள்ள மிச்ச பாய் கிடக்குன்னு திருவியப்பா ஓரத்தில் படுத்து நிற்கிறதுக்கு.
ஏன் ஏன் மாமா, நாங்களாம் அக்கா தங்கச்சி நாங்க 3 பேர் தான் வந்திருக்கோம்.
ஓய், ஒண்ணுக்கு 3 பேர் இருக்கிய.
ஒண்ணுக்கு 3 பேர் தானே வந்திருக்கோம்.
இரு, ஒண்ணுக்கு 3 பேர் இருந்தீங்கன்னா ஒரு மோட்டர் தண்ணி போகும்.
ஏன் இல்லையா, ஒருத்திக்கு 3 பேர் வந்திருக்கோம்.
ஆ அப்படி சொல்லு விவரமா.
எங்க 3 பேர்த்தையும் கட்டுப்படுத்த முடியாது. நீங்க அண்ணன் தம்பி 5 பேர் வந்திருக்கீங்களே, 5 பேர் வந்து எங்க 3 பேர்த்த அசைக்க முடியுமா?
ஆமா, முடியாதம்மா. நீ மனசு வச்சு குப்புற படுத்துக்கிட்டா எழுப்பவே முடியாது.
முடியுமா?
நாங்கள் தான் பரம மூஞ்சி வீங்க வச்சுக்கிட்டே கிடக்கணும்.
முடியாம தானே ஒவ்வொரு ஆளா காமன் நேரத்துக்கு காமன் வெளியே போயிருந்தாங்க.
ஆமா ஆமா, அது ஆமா, அதான் பீச் மறந்து போயிடல.
ஆமா.
சரி, ஆ சரி.